வேத ஆகமத்தை அனுபவிப்பது, நமது சுய புத்தியை அனுபவிப்பது, இதை பற்றி ஒரு விளக்கம் தருமாறு இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன கேள்வியை கேட்டிருக்கேன். ஏதோ நான் கற்றுக்கொண்ட விஷயத்தை உங்களுக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற ரீதியில் ஒரு கொஷினை கேட்டு வச்சேன். அது என்னப்பா அது? வேதத்தின் அடிப்படையில் அனுபவம், எனது புத்தியின் அடிப்படையில் அனுபவம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஆச்சரியமான ஒரு அற்புதமான ஒரு உண்மையெல்லாம் பார்க்கணுங்க. என்னென்னு நினைச்சீங்கன்னா, அனுபவம் அனுபவம் அப்படிங்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, what you feel that you ஆர்னு அடிக்கடி நம்ம டிஸ்கஸே பண்ணிட்டு இருக்கோம். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுதான் உன் அனுபவம். உன்னை நீ பணக்காரனா நினைச்சேன்னா பணக்கார அனுபவம், உன்னை பிச்சைக்காரனா நினைச்சேன்னா பிச்சைக்கார அனுபவம், உன்னை அழகனா நினைச்சா நீ அழகன்ற அனுபவம், உன்னை வந்து வேஸ்டா நினைச்சேன்னா நீ வேஸ்ட்டுங்கிற அனுபவம். ஸோ அனுபவம் அப்படின்னாலே அது நீதான். அது எப்பேற்பட்ட அனுபவம் அதுவும் நீதான். நீ எந்த மாதிரி அனுபவிக்கணும் நீதான், நீதான், நீதான்னா நீதான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கற்பக விருட்சத்தை போன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அனுபவத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா என்னுடைய அனுபவத்தை 100% வேற யாராலையும் டிசைட் பண்ண முடியாதுங்க. நான் இந்த இடத்துல சுகமா இருக்கணுமா, அழணுமா, அல்லது பயப்படணுமா, இல்லை என்ன துக்கப்படணுமா, என்ன செய்யணும், என்ன மாதிரியான அனுபவத்தை நான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? என் வாழ்க்கையில நம்ம இதுக்கு எக்ஸ்ட்ரீமா என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நெத்தி போட்டுல துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நீ அழுடா அப்படின்னு சொன்னா சிரிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் உசுரை வேணா அவன் எடுக்க முடியுங்க. அனுபவத்தை அவன் டிசைட் பண்ணிடுவானா? அனுபவத்தை நான் தான் டிசைட் பண்ணணும் இல்லையா? ஸோ என் அனுபவம் நானே, அனுபவமே நான், சரியா? அப்போ அனுபவத்துக்கு முழு முதற் பொறுப்பாளி யார் அப்படின்னு கேட்டா நான் மட்டுமே அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அனுபவத்தை சச்சித்தோடு நீ அனுபவிச்சேன்னா பெர்மனண்டா அனுபவிக்கலாம். அதை விட்டுட்டு நீ உல்டாவா அனுபவிச்சேன்னா அழுதுகிட்டே இருக்கலாம். ஏன் என்னை அஞ்ஞானி என்று அழைக்கின்றார்கள் என்றால், அனுபவமே என் கையில் இருக்கும் போது என் பிடிக்காத அனுபவங்களை அனுபவித்துக் கொண்டு அழுது கொண்டிருப்பேன் என்றால் என்னை விட ஒரு முட்டாள் எவனாவது இருக்க முடியுமா உலகத்துல? அதனாலதான் எவனாவது அழுதுட்டு இருந்தான்னா அவனை முட்டாள்னு சொல்றோம். ஏண்டா அழுற? எனக்கு அழுகையா வருது. ஆஹா, சரி, நான் சிரிக்க மாட்டேன், நான் அழுவேன். டேய், சிரிக்கணும்னா சிரிடா. ஆஹா, என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கேங்க, நான் அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்க சொல்றீங்க. இப்போ நீ தானே சிரிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு அப்போ சிரிக்க வேண்டியதானே. நான் ஜோக்கா பேசினாலும் உண்மை அதுதாங்க. ஆக்சுவலி சிரிக்கணும்னு நினைச்சா அடுத்த செகண்ட் சிரிக்கலாம். நீங்களா தான் அழணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, இப்போ நீங்களா சிரிக்கணும்னு நினைச்சு சிரிக்க வேண்டியதானே. Because the anubhava is under your control. எந்த அனுபவம் வேண்டும் என்று நினைத்தாலும் அக்கணமே அந்த அனுபவத்தை அனுபவிக்கும் அற்புத வரம் பெற்றவர்கள் நாங்கள், நாம் என்பதை புரிந்து கொள்ளணும். சரியா? ஸோ இது பேசிக் ஃபேக்ட். இது நான் சொல்லலை, வேதம் சொல்லுது. ஆனா நம்ம புத்தி அதுவா சொல்லுது? எங்க இவ்வளவு மகத்தான உண்மையை என் புத்தி மறைக்கின்றது. என் புத்தி என்ன சொல்லுது தெரியுமா? நான் காதலிச்ச பொண்ணு எனக்கு கிடைச்சா மட்டும்தான் சுகம், இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லுது. எதுங்க உண்மை? வேதம் சொல்லுவது உண்மையா? என் சிற்றறிவு படைத்த என் மனம் புத்தி சொல்வது உண்மையா? யோசிக்கணும்ல. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எதை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம்? என் புத்தி என் மனசு சொல்லிடுச்சு. என் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் பேசுறேங்க, மண்ணாங்கட்டி எக்ஸ்பீரியன்ஸ். எத்தனை ஜென்மம் வந்தாலும் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் தானே வாழ்ந்துட்டு இருக்க, அழுதுகிட்டு சிரிச்சுக்கிட்டு தானே வாழ்ந்துட்டு இருக்க. பெர்மனண்டா சந்தோஷமா வாழவே தெரியாத நீ நான் சொல்வது சரி என்று ஆழமாக நம்புகின்றாயே, இதுதானே உன் புத்தி பேசுது. ஏன்னா உன்னை அறிவாளின்னு நினைக்கிறியே, நீ அழுதுகிட்டே எப்படிடா உன்னால முடியுது? ஏன்னா சிரிக்கவே தெரியல, நீ எப்படி அறிவாளியாக முடியும்? You have the power to smile but you don't know how to smile அப்படின்னா how could you be called as you are an intellect? கொடுத்த அறிவை யூஸ் பண்ணவே தெரியல, கொடுத்த பவரை யூஸ் பண்ண கூட தெரியல, ஆனால் நான் அறிவாளியாம் அப்படின்னு இந்த புத்தி நினைக்குது. அதை நம்பி வாழ்ந்தா உருப்பிட்ட மாதிரி தான். இல்லை கொடுமை என்ன தெரியுமாங்க, நான் இப்படி இப்படி இருந்தாதான் சந்தோஷப்படுவேன் நினைச்சு தொலைச்சா கூட பரவாயில்லைங்க. நீ இப்படி இருந்தாதான் நான் சந்தோஷப்படுவேன், அவன் இப்படி இருந்தாதான் நான் சந்தோஷப்படுவேன், இவன் ஏன் இப்படி இருக்கான், என்னங்க லூசுத்தனமான கண்டிஷன்ஸை போட்டு வச்சுக்கிட்டு வாழ்றேன். இந்த புத்தியை நம்பி நான் வாழ்ந்தேன்னா உருப்படுவேனா நானு? ஆனா அப்படித்தானே வாழ்றோம். தின கண்டிஷன்ஸ் லைஃப்ல. ஓன்னா அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடறான். டேய் அப்படி இருந்துக்கோ, இப்படி இருந்துக்கோ, நீ அப்படி இருந்தா தான் நல்லா இருப்ப, நீ இப்படி இருந்தா தான் நல்லா இருப்ப. உனக்கே சந்தோஷமா வாழ தெரியல, நீ அடுத்தவனுக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்க. Why are you putting lot of conditions to others and yourself? வேணாமா, விடுமா. அப்போ ஃபர்ஸ்ட் என் புத்தியின் லிமிடேஷனை புரிஞ்சுக்கணுங்க. ரெண்டாவது என் புத்தி கரெக்டா இருக்குன்றதாவது புரிஞ்சுக்க வேணாமா? ஆசையிலிருந்த காமமும், காமத்திலிருந்து மோகமும், மோகத்திலிருந்து நினைவு தடுமாற்றமும் ஏற்படும் அர்ஜுனா. நினைவு தடுமாறி போனவனுக்கு சுகம் ஏதடான்னு கேட்கிறான் கண்ணன்.
ஆசைக்கு யார் காரணம்? மனமும் புத்தியும் காரணம். ஆசை மோகமாக மாறுவதற்கு யார் காரணமும்? மனமும் புத்தியும் காரணம். பின் புத்தியை பேதலிக்க செய்வதற்கு காரணமே உன் புத்தி தான். என்னங்க சொல்றீங்க? புத்திங்கிறது நான் தெளிகிறதுக்கு இல்லையா? தெளிகிறதுக்கும் அதுதான், இல்லை நாசமா போறதுக்கும் அதுதான். தெளியணும் அப்படின்னு சொன்னா ஆகம புத்தியை பயன்படுத்து. பேரறிவாளன், பேரறிஞன், ஓரொரு நொடியும் ஆனந்த வெள்ளத்தில் திளைப்பவன் ஒருவன் இருக்கின்றான் என்றால் அம்மாதிரியான ஞானியின் புத்திக்கு பின்னால் போய் நில்லு, அது கொடுக்கும் சந்தோஷம்னா என்ன? After all, when it came to know that கற்பக விருட்சம் கையில இருக்குன்னு தெரிஞ்சா பத்தாதுங்க, அந்த கற்பக விருட்சத்துக்கு கீழே நின்று என்ன நினைக்கணும்னு தெரியணுமா இல்லையா? பெரிய வாள் என் கையில கிடைச்சிட்டா பத்தாதுங்க, அந்த வாளை சுத்தினா எப்படி சுத்தணும், நாலு பேர் அடிக்கணும் அப்படின்னு தெரியணுமா இல்லையா? See, there is no use of power if you don't know how to use itங்க. அளவு கடந்த சக்தி என்னிடத்தில் இருக்கின்றது, ஆனால் அதை பயன்படுத்தும் ஞானம் இல்லாமல் அதனால் என்ன பிரயோஜனமோ? ஆனால் யூஸ் பண்றோம். இந்த லூசு புத்தியை யூஸ் பண்ணிட்டு அது எல்லாத்தையும் மிகப்பெரிய வாள் ஒன்று கையில் கிடைத்தால் போட்டு என்னையே கீறிக்கிறதுக்கு நல்லாவே யூஸ் பண்றேன். இந்த புத்தியை வச்சுக்கிட்டு கீறிக்கிட்டே சொல்றான் நான் அறிவாளின்னு. இதாங்க நம்ம ஐயோ என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. வாழ்க்கையில் நீ படும் ஒவ்வொரு துயரத்திற்கும் காரணம் இந்த புத்தி. ஆனால் அந்த புத்தியை போய் நம்பிக்கொண்டே காலம் தள்ளுகின்றாயே, அது ஏனப்பா எனக்கு புரியவில்லையே அப்படின்னு கண்ணன் கேட்கிறான் என்னை பத்தி, என்னை பார்த்து. ஆனா எனக்கு உரைக்க மாட்டேங்குதே. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்பார்கள். இந்த புத்தி எனக்கு 1000 சூடுகள் போட்டுவிட்ட பின்பும் கூட இந்த புத்தியை நான் நம்புகின்றேன் என்றால் என் மடமையை நான் என்னவென்று சொல்வது என்று எனக்கே தெரியவில்லையே. சரி, பகவத்கீதையை படித்தாதானா நான் அட்லீஸ்ட் 18 வயசுல எனக்கு கீதையை கொடுத்துட்டான்ல. ஞானேஸ்வரி என்ற அற்புத கிரந்தத்தை கொடுத்து எவரும் புரிந்து கொள்ள முடியாத விஷயத்தையும் மிக அற்புதமாக உணரும் விதமாக அள்ளி கொடுத்தானே. இதை விட வேற என்ன பண்ண முடியும் அந்த ஈஸ்வரன் அல்லது அந்த ஆகமம்? இறைவன் நமக்கு எல்லாம் நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கான். எல்லாம் படிச்சோம்ல, புரிஞ்சுக்கிட்டோம்ல, இப்ப புரியுது இல்லை? என்ன புரியுது? அடே, இந்த புத்தி என்பது வெறும் வேஷமடா, இது உண்மை இல்லை. இந்த உடலும் உண்மை இல்லை, இந்த மனதும் உண்மை இல்லை, இந்த புத்தியும் உண்மை இல்லை. இவைகள் எல்லாம் வெறும் ஜட வஸ்துக்களடா. நீ சேத்தனமடா, நீ வேஷத்தை அனுபவிக்க வந்தவன், நீ வேஷம் இல்லையடா என்று அழகாக கற்றுக் கொடுத்ததே அது. நீ மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனையுமே நீதானடா. அத்தனை வேஷங்களில் வலம் வந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு வேஷத்தில் சிக்கி போய் அதுவே நான் என்று நினைக்கலாமான்னு கண்ணன் கேட்கிறானா இல்லையா? புரிஞ்சுக்கணும்ல.
புரிஞ்சிட்டா என்ன நன்மை? ஆகமத்தின்படி வாழ்ந்தால் என்ன நன்மை? என்ன நன்மையா? இவ்வுலகமே நான் தானா? வெறும் மாயையா இத்தனை வேஷங்களிலும் வலம் வருவதே நான் தானா? அத்தனையும் அழகாக காண்டு ரசிக்கும் ஆடியன்ஸாக இருப்பவன் மட்டுமே நானா? என்னை நான் அத்தனையுமாக இருந்து ரசிக்கும் வேலையை செய்கின்றேனா? அவ்வளவுதானே. சரி, இந்த வேஷத்தை நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறவன்னா வேஷத்தை போட்டு யார் ஆடிட்டு இருக்காங்க? ஆட்டுபவனாக நீயே இன்னொரு வேஷத்தில் இருக்கின்றாயடா. ஈஸ்வரன் என்ற வேஷத்தில் நீயே ஆட்ட, ஜீவன் என்ற வேஷத்தில் நீ ஆட, ஆட்டுபவனாகவும் ஆடுபவனாகவும் நீயே வேஷம் போட்டிருக்க, வேஷத்தை அழகாக ரசித்த வண்ணம் வாழ்ந்து போவது எத்தனை பேரானந்தம் என்று உணர்த்துகின்றான். உணர்த்துகிறது வேதம், ஞானேஸ்வரி என்ற கிரந்தம். அதாவதுங்க, மேஜிக் ஸ்டிக் கையில வச்சிருந்தா போதாது, அது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியணும்ல. இப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லியும் கொடுத்தாச்சு. You have the power அப்படின்னு புரியவும் வச்சாச்சு. And you have to use the power. இப்படித்தான் இந்த பவரை யூஸ் பண்ணணும். ஆனால் அந்த பவரை தூக்கிட்டு போயிட்டு நம்ம எப்படி என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அந்த புத்தியில போய் ஒட்ட வச்சுக்கிறோம். இந்த புத்தியை போய் அறிவாளின்னு நம்புறோம். அல்ட்ரா பவர்ஃபுல்லாக இருக்கிற நான் வந்து தேவையில்லாமல் வந்து வேஷம் போட்டு அந்த புத்தியில போயிட்டு சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமாயிட்டு இருக்கக்கூடிய அவல நிலை ஒழிய வேண்டும். அதற்காகத்தான் எவ்ரிடே நம்ம சத்சங்க அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? ஸோ அனுபவம், அனுபவத்தின் சக்தி நீ. இந்த அனுபவம் நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் நிலைக்க வேண்டுமா? தயவு செய்து உன் வேஷத்தில் ஒட்டாதே. மனம் புத்தி எடுத்துக்கொண்ட வேஷத்தில் ஒட்டாதே. உடல் மனம் புத்தி நான் அல்ல, இது வெறும் மாயை. இந்த உடல் மனம் புத்தி மட்டுமல்ல, உலகில் உள்ள எல்லா உடல் மனம் புத்தியாக இருப்பவனே மாயையாக நானே. இதெல்லாம் வேஷம், நான் போட்டுட்டு இருக்கிறது நான் என்று இதை விட்டு விட்டு அந்த இதற்கு அதிஷ்டானமாக இருக்கின்ற வேஷத்தை தரித்தவன் நான் என்ற அந்த ஜீவன், ஜீவன் சொல்லக்கூடாது, பிரம்மம். பிரம்மமே நான், பிரம்மமே ஜீவனாய் வந்திருக்கின்றது, பிரம்மமே ஈஸ்வரனாய் இருக்கின்றது, பிரம்மமே அனைத்துக்கும் அதிஷ்டானமாக இருக்கின்றது என்று அந்த பிரம்மமாக இருந்து கொண்டு எல்லா ஜீவனையும் இயக்குகின்ற அற்புத ஈஸ்வரனையும் அற்புதமாக ஆனந்தமாக ரசித்து வலம் வரும் அற்புதம்தான் ஞானம், விஞ்ஞானம், பரமாத்ம ஞானம், பரமானந்த பிராப்தி, சம்சார துக்க நிவர்த்தி எல்லாமே இதுதான். அதனால கொஞ்சம் அந்த மனம் புத்தி உடல் ஆகியவற்றை ஓரம் கட்டிவிட்டு வேதத்தில் கண்ணன் சொல்லிவிடபடி வாழ்ந்து பார்த்தால் வாழ்க்கை சொர்க்கமாகும் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.